Kovai Astro நேயர்களுக்கு வணக்கம். மார்ச் 28, 2025 வெள்ளிக்கிழமை ராசிபலன். மேஷம் ராசி நண்பர்களே, பணவரவுக்கு உகந்த நாள். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறையும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 9. துர்கை அம்மனை வழிபடவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, தொழிலில் எதிர்பாராத முன்னேற்றம் கிடைக்கும். புது முதலீடுகளுக்கு நல்ல நேரம். அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 6. விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் செய்யவும். மிதுனம் ராசி நண்பர்களே, பணவரவு நன்றாக இருக்கும். செலவுகள் அதிகரிக்கலாம். கவனமாக முடிவெடுக்கவும். அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் 5. சனி பகவானுக்கு எண்ணெய் அபிஷேகம் செய்யவும். கடகம் ராசி நண்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணலாம். செலவுகள் கட்டுப்படுத்தவும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2. பராசக்தி தேவியை வழிபடவும். சிம்மம் ராசி நண்பர்களே, தொழிலில் உங்கள் திறமை வெளிப்படும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1. சூரியனை வழிபடவும். கன்னி ராசி நண்பர்களே, பணவரவுக்கு நல்ல நாள். பயணங்களில் கவனம் தேவை. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு. அதிர்ஷ்ட எண் 7. விநாயகருக்கு அர்ச்சனை செய்யவும். துலாம் ராசி நண்பர்களே, மகிழ்ச்சியான நாள். தொழில் முன்னேற்றம் காணலாம். அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். அதிர்ஷ்ட எண் 8. துர்க்கை அம்மனை வழிபடவும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, நல்ல முடிவுகள் எடுக்கும் நாள். உங்கள் முயற்சி வெற்றியாகும். அதிர்ஷ்ட நிறம் கிரே. அதிர்ஷ்ட எண் 4. அனுமனை வழிபடவும். Dhanusu ராசி நண்பர்களே, பணவரவுக்கு நல்ல நாள். உங்கள் மனதில் இருக்கும் பிரச்சனைகள் மறையும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3. குரு பகவானை வழிபடவும். மகரம் ராசி நண்பர்களே, உடல் நலம் சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத சந்திப்பு பயனளிக்கும். அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் 10. காளி அம்மனை வழிபடவும். கும்பம் ராசி நண்பர்களே, புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை தொடர்பாக அனுகூலமான சூழ்நிலை உருவாகும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 11. சுக்கிர பகவானை வழிபடவும். மீனம் ராசி நண்பர்களே, நல்ல முடிவுகள் கிடைக்கும். உங்கள் முயற்சி வெற்றியாகும். அதிர்ஷ்ட நிறம் வானவெள்ளி.